கணபதி துணையுடன் புது வீட்டுக்கு கான்க்ரீட் தளம் அமைத்துக் கொள்ளும் அனைவருக்கும் கிரகலட்சுமியின் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுதல், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து தரப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புது வீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி ரேவதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் புதச்சந்திரஹோரை கடகம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புது வீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிறை துவாதசி திதி அஸ்வினி நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரியஹோரை கடகம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் கிருத்திகை உத்திராடம் மிருகசிரிஷம், அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, ஜூன் மாதம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் புதச்சந்திரஹோரை கடகம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் மாதம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சூரியஹோரை கடகம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் தேதி, ஜூன் மாதம் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, மகம் நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை கடகம் லக்னத்தில் புதுவீட்டுக்கு கான்கிரீட் தளம் அமைத்துக் கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் புதுவீட்டுக்கு தளம் அமைத்துக் கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.